Good afternoon sir. என் பேர் வந்து நிதிஷ்குமார். இந்த மெடல் வந்து எனக்கானது கிடையாது. என்னை யாரெல்லாம் வந்துட்டு படிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சரிங்களா? நான் ஏன்னா சுத்தமாக படிக்கவே மாட்டேன். அகாடமிக்கு வருவேன், அந்த நாள் எப்படியாவது ஓட்டணும் அப்படின்றதுக்காக வருவேன். என் கூட இருந்தவங்க என்னை வந்து படிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் இருந்து படிப்பேன். அதே மாதிரி நான் சாரோட வீட்டில் தான் இருந்து படித்தேன். அவர் வந்துட்டு என்னை காலைல எழுப்பி விட்டு படிடா, நோட்ஸ் எழுதா, நியூஸ் பேப்பர் படி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக மோட்டிவேட் பண்ணுவார். அது மூலியமா தான் நான் இங்கே வந்தேன். அதே போல் என் பேரண்ட்ஸை சொல்லணும், வந்தோம், கொஞ்ச நாள் தான் படித்தோம், ரிட்டன் கிளியர் பண்ணிட்டோம், இவ்வளோ தான் exam அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு ஃபிசிக்கல் அப்போ நிறைய வந்துச்சு, நிறைய பேர்டன்ஸ் வந்துச்சு, நிறைய கிரைசிஸ் வந்துச்சு, நிறைய வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. சொல்றதுக்கு ஒன்று ரெண்டு இல்லை, அவ்வளோ நான் வந்து ஃபேஸ் பண்ணேன். அந்த டைம்ல எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய பேர் என்னை வந்து நீ இப்படி தாண்டா அப்படின்னு சொல்லி என்னை குத்தி காட்டினாங்க. அந்த குத்தி காட்டினவங்களுக்கு நான் நன்றி நிறைய சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க சொன்னதுனால என்னவோ தான். அதே மாதிரி சார் என்னை சப்போர்ட் பண்ணாரு. பரவாயில்ல, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல.
என் பேர் சேகர், தலகை பாதர்பேட்டை. நான் ஒரு அரசு பள்ளியில் ஆய்வக உதவியாளராக வேலை செய்கிறேன். எனக்கு 2 பெண் குழந்தை, ஒரு பையன். பெரிய பொண்ணு வந்து டீச்சரு, சின்ன பொண்ணு வந்து போலீஸு, ஏஆர்ல ஒர்க் பண்ணுறாங்க. பையனும் போலீஸ் ஆகிட்டான். எங்கள் வீட்டில் 2 போலீஸ். இந்த விழா வந்து ஒரு பாராட்டு விழா மாதிரி தெரியல, ஏதோ ஒரு அரசு விழா, ஏதோ ஒரு மாநாடு மாதிரி தெரியுது. வேலைக்கு வேலை வாங்கி கொடுத்து, படிப்பு படிப்பு சொல்லிக் கொடுத்து, வேலைக்கு வேலையை வாங்கி கொடுத்து பாராட்டும் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அகாடமி நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. அதே மாதிரி AVVAI ACADEMY அவங்களோட சேர்ந்து இணைந்து திருச்சியிலிருந்து ஐயா விஜயாலயா ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. இது எப்படின்னாக்க, ஒருத்தர் வீட்டில் ஏதாவது ஒரு துக்க சம்பவம் நடந்துச்சாக்க போச்சா அப்படிம்பாங்க, சந்தோஷம் இருந்தா சந்தோஷம் நடந்துச்சா அப்படிம்பாங்க. இங்கே எப்படின்னாக்க 2 கோச்சிங் சென்டரை சேர்ந்து ஒரு கோச்சிங் சென்டரை பாராட்ட இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? இந்த மாதிரி விஷயம் எங்கேயுமே நடக்காது. காரணம் படிப்பு. என்னதான் படுத்து பொருந்தாலும் ஒட்டுறதான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க சில பேர். சொல்லாமே ஒட்டாது, கொஞ்சம் பொண்ணாதான் ஒட்டும். அது இங்க வந்து பொறுத்து பாருங்க, கண்டிப்பா ஒட்டும். எப்படின்னா, எங்க பையன் இங்கே தங்கிட்டு படிப்பான். சாப்பாடு என்ன பண்ற, அது பார்த்துக்கிறியா சார் இருக்காரு அப்படிமா. என்னதான் பண்றீங்க சாப்பாடுக்கு அப்படின்னாக்க, எப்படியா சாப்பிடுங்க ஐயா, எவ்வளோ பீஸு சார் அதை ஒன்றும் சொல்ல, அது கொடுக்குறத கொடுத்துடலாம் அப்படிமா. என்னதான் நடக்குதுன்னு சார்ட்ட ஒரு நாள் வந்து நேராக கேட்டேன். சார் பையன் தான் படிக்கிறான் இல்லையா?
அப்படி கேட்டேன். அண்ணே 6 மாசம் நான் ஆளாக்கிறேன், இன்னமும் நான் பண்ணல, அதே மாதிரி ஆளாக்குனாங்க. அதனால நமக்கு வந்து படிப்பு முக்கியம். நம்ம ஸ்கூல்ல வந்து ஒரு ஆசிரியர் வந்து ஒரு டாக்டரை உருவாக்குவாங்க, இன்ஜினியரை உருவாக்குவாங்க, ஒரு டிரைவரை உருவாக்குவாங்க, நிறைய பேர்த்த உருவாக்குவாங்க. அதே மாதிரி இந்த பயிற்சி பள்ளியில வருவாய்த்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை அப்படின்ட்டு ஒவ்வொரு துறையிலும் தனித்தனியாக பிரிச்சு காட்டியிருக்காங்க. இது வந்து பயிற்சி பள்ளியில திறந்த வெளி பல்கலைக்கழகம், திறந்த வெளி பல்கலைக்கழகம். ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு நமக்கு காசு ஒரு முக்கியமா இருக்கலாம், ஸ்கூல்ல படிக்க காசு ஒரு முக்கியமா இருக்கலாம். இந்த AVVAI IAS ACADEMY பயிற்சி பள்ளியில காசு ஒரு முட்டுக்கட்டை இல்லை, பணம் ஒரு முட்டுக்கட்டை இல்லை. இங்க வந்து சேர்ந்துட்டாவே போதும். vijayaragavan சார் சொல்லுவாங்க, இந்த சாம கொடைன்னு சொல்லுவாங்க, நான் சாம கொடைன்னு சொல்றேன், நல்ல காலம் பிறந்தது, நல்ல காலம் பிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பையனை பார்த்தாக்க நீ இது மாதிரி ஆகுடா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி ஆகும். vijayaragavan சார் வந்து ஒரு கோச்சர் மட்டும் இல்லை, அவர் அரசு அதிகாரி தான் இருந்தாலும் ஒரு தெய்வம் மாதிரி. அவருடைய நாவலை வந்து நல்ல வார்த்தை வந்தால் அது நன்றே நடக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு விடைபெறுவதற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் சொன்னல, நான் ரிட்டன் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிட்டேன். ஃபிசிக்கல் அப்போ நிறைய பர்டன்ஸ், கிரைசிஸ் நிறைய இருந்துச்சு. அப்போது கோச் திவாகர் சார் சொல்லவே தேவையில்ல, என்னை இழுத்து பிடிப்பாரு. முடியலனாலும் பரவாயில்ல, இழுத்து பிடிப்பாரு. எனக்கு எந்த ஒரு ஒர்க் அவுட்டுமே வராம தான் இருந்துச்சு. உண்மையே சொல்றேன், வந்த புதுசுல நான் 6 ஸ்டார்ல 2 ஸ்டார் கூட போடாம தான் இருந்தேன். என்னை தேத்தி என்னை பிசிக்கல் அனுப்புனாரு சார். அதே மாதிரி தான் எதுனாலும் பண்ணு, தொடர்ச்சியா பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதை பண்ணேன். இப்போ நான் இதை வாங்கிட்டேன். நீங்களும் தொடர்ச்சியா பண்ணுங்க, கண்டிப்பா அதை வாங்கிடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் சார் தான். ஏன்னா என்னோடய சூழ்நிலை வந்து சார்கிட்ட நான் சொன்னேன், தான் கிடையாது. நான் வெளியில் வந்தாவே எந்த சூழ்நிலையும் என்னை படிக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க. அப்படிங்கும்போது எனக்கு ஃபினான்ஷியல் நிறையா டைட்டாகவும் இருந்தது. அப்போ நான் சார்கிட்ட சொன்னேன், என்னோடய சூழ்நிலை அத்தனையும் நான் அவர்கிட்ட சொன்னேன். பொறுமையாக கேட்டுட்டு என்னால் ஃபீஸ் கட்டி படிக்க முடியாதுங்க சார், நான் டெஸ்ட் பேட்சில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு. என்னை யாரும்மா ஃபீஸ் கேட்டது, நீ வந்து படிமா, உங்கள்கிட்ட நான் ஃபீஸ் கேட்கல, நீ கண்டிப்பாக அடுத்த தடவை அரசு ஊழியராக தான் நீ இருப்ப அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. சார் அன்னைக்கு கொடுத்த ஊக்கம் தான் இது வரைக்கும் என்கிட்ட எந்த டிமாண்டும் இப்படி தான் இருக்கணும்னு அவர் சொன்னது கிடையாது. நான் சொல்கிறேன், என்னால் முடிஞ்ச அளவை நான் கொடுத்துருக்குறேன். அவர் சொன்ன ஊக்கத்தினால தான் இந்த வருஷம் நான் இந்த இடத்துல ஒரு அரசு ஊழியராக நிற்கிறேன். அதுக்கு இந்த நேரத்தில் நான் இறைவனுக்கு நன்றி சொல்லணும், சாருக்கும் நிறைய நன்றி சொல்லணும், இன்னொன்று என் பெற்றோருக்கும் நன்றி சொல்லணும். Thank you.